அடியாத்தாடி இளமான சொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
என்ன இது மூதேவி முத்தத்துல வந்து படுத்து கிடக்கு?
அடி அம்மாடி ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது சரிதானா?
அடிக்க மட்டும் அடிக்கும், நல்லா அடிக்கும் உனக்கு.
ஏன் இப்படி தலைகீழ நடக்கிறீங்க?
யாரு நான் உனக்கு இப்ப தலையில நடக்கேன் அப்படிதானே?
என்ன இல்லையா
சரி சரி, தலைகால் புரியாம ஆடுறதுன்றது இதானோ?
அத்தை? எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் திரும்பி பேசுங்க.
ஆமா, இந்த பக்கம் பேசினா மட்டும் நீ உடனே கேட்ட பொரியாக்கும். மாமியார்னு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து எந்திக்கிறியாடி நீ?
ஆமா, இப்ப மாமியாருக்கு மரியாதை கொடுத்தா மட்டும் என்ன ஆக போகுது? எப்படினாலும் மருமகளை குறை தான் சொல்ல போறீங்க. அதான் எனக்கு பிடிச்ச மாதிரி அட்லீஸ்ட் ஆசையா தலைகீழ படுத்து என் ஆசையை தீர்த்துக்க.
மெத்தையில படுக்கணும்னு ஆசைப்படலாம், கட்டில்ல படுக்கணும்னு ஆசைப்படலாம், ஏசி ரூம்ல படுக்கணும்னு ஆசைப்படலாம், இப்படி நடுவாசல்ல தலையில படுக்கணும்னு ஆசைப்படுறா? மானங்கட்டவ மானங்கட்ட.
இப்ப என்ன நடுவாசல்ல படுத்திருக்கேன், ஓரமாக தானே படுத்திருக்கேன், எவ்வளோ இடம் இருக்கு உங்களுக்கு? வேணா ஓரமாக உள்ள போங்க.
சரி சரி, நான் அதை எடுத்துட்டு வந்து உள்ள போ.
என்ன கிளவி என்னத்தை எடுத்துட்டு வர போகுதுன்னு தெரியலையே. சரி, மல்லாக்க படுத்துட்டு வித்தத்தை பார்க்கறதுல என்ன சுகம்னு வடிவேலு சொன்னதுல தப்பே இல்லை. தலைகீழ படுத்துக்கிட்டு வானத்தை பார்க்கறதுல என்ன சுகம், என்ன சுகம்.
எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே எல்லாமே உனக்கும் தந்தானே, எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே.
என்னது இது? தலையில இத்த பெரிய அண்டா, இது என்னன்னு தெரியலனா என் தலை வெடிச்சு போவோமே. தே அத்தே,
என்னடி அத்தை பத்தனை உசுர குறைச்சிக்கிட்டு இருக்க?
தலையில என்ன?
தலையில இருக்கவளுக்கு எப்படி தெரியும் தலையில என்ன இருக்குன்னு? எந்திரிச்சு பாரு.
குசும்பெடுத்த கிளவி என்னை எழுப்புறதுலே குறியா இருப்பா. அதான் இப்ப எந்திரிச்சிட்டேன்ல, என்ன இருக்கு சொல்லுங்க.
நேற்று பக்கத்து வீட்டு கறி பொண்ணு வயசுக்கு வந்ததுல நைட்டு இட்லி வச்சால, அப்போ மாவு நிறைய மீந்து போச்சு தாண்டி, அதான் நிறைய மாவு இருக்குன்னு கொடுத்து விட்டா.
நேத்து வச்ச மாவா?
ஆமா ஆமா, ஆனா கொஞ்சம் புளிக்க தான் செய்யும்னு சொல்லி கொடுத்தா.
எத்த என்ன செய்ய போறீங்க இந்த புளிக்கிற மாவை?
வேற என்ன பண்றது, ஆளுக்கு ஒரு தோசையை சுட்டு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். என்ன ஒரு 10-100 தோசை கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
என்னது 100 தோசை அளவுக்கு மாவு மிச்சம் இருக்குமா?
சரி மருமவளே, இன்னும் 3 நாளைக்கு நம்ம வீட்டுல தோசை தான்.
ஐயோ அத்தை, இந்த புளிக்கிற தோசைலாம் சாப்பிட்டா உங்க உடம்பு ஒத்துக்குமா?
என்ன இவ இப்படி பம்மர் ஆள் கிடையாதே, எப்பவும் வீராப்பா இருமுவா, இன்னைக்கு வந்து பம்மர் ஆளு என்னவா இருக்கும்? நடி மருமவளே, அத்தை மேல பாசம் திடீர்னு பொத்துக்கிட்டு வருது.
அத்தை, புளிக்கிற மாவு சாப்பிட்டா உங்க உடம்பு ஒத்துக்காது. அதான் இந்த மாவை வச்சு.
தானே பார்த்தேன், மாவை வச்சு ஏதோ பிளான போட்டேன் தானே.
அத்தைன்னா அத்தை தான். இந்த புளிக்கிற மாவை 3 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இன்னைக்கு ஒரே நாள்ல நான் தோசை சுட்டு வித்துடுறேன். எப்படி ஐடியா?
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
ஆமாத்த, என்ன விற்கிறது யாது விற்கிறதுன்னு தெரியாம இவ்வளோ நேரம் தலகால் புரியாம இதோ தரையில தலைகீழ படுத்து கிடந்தேன். நீங்களே பார்த்தீங்களா? நல்ல வேளை இந்த மாவு எடுத்துட்டு வந்தீங்க.
அது சரி.
எஞ்சாமி தந்தானே தோசை மாவு, எஞ்சாமி தந்தானே.
நானும் வருவேனே, நானும் வருவேனே, தோசை விற்க நானும் வருவேனே.
அடியே, நீ எப்படி வந்த?
அதுவும் அம்மா, நீங்க எப்போ வியாபாரத்துக்கு போகலான்னு ஐடியா போட்டீங்களோ அப்பவே வந்து. ஏ மருமவளே, என் பேத்தியா விடாத கருப்பு மாதிரி உன்னை விடவே மாட்டா. போ போ, கூட்டிட்டு போய் வியாபாரம் பாரு.
வீட்டில் இவ தொல்லை இல்லாமல் நீங்கள் தப்பிச்சுக்கலான்னு பார்த்துட்டு கடைசி வியாபாரம் பக்கத்தில் நான் தொல்லையில் மாட்டிக்கிடுவேன்.
அம்மா அதெல்லாம் தெரியாது, நானும் வருவேன்.
வேணான்னு சொன்னா கேட்கவா போற? வா வந்து தொலை.
எஞ்சாமி தந்தானே தோசை மாவு எஞ்சாமி தந்தானே.
அடியே சின்னத்தாயி, இன்னைக்கு நாம தோசை வியாபாரம் தான் பார்க்க போகிறோம்.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை.
ஆமாண்டி,
அம்மா அம்மா, நம்ம தோசை சுட்டா கடைக்கு ஆள் வருவாங்களா?
அதெல்லாம் வருவாங்கண்டி. பாரு இன்னைக்கு கூட்டம் எப்படி களை கட்ட போகுது.
சரி, அதையும் தான் பார்ப்போமே.
என்ன கடை இது, புதுசா இருக்கே?
எங்க டீ கடையா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சின்ன பொண்ணு கடை மாதிரி இருக்கே. அம்மா அம்மா, அதோ கஸ்டமர் வராங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பொண்ணு, இன்னைக்கு என்ன தோசை கடையா?
ஆமாக்கா, தோசை கடை தான்.
என்னது தோசை கடையா?
என்ன ஆண்டி இது, அங்கிள் தோசை கடைனோடனே வாயை பொளந்துட்டாரு. அது வேற ஒன்றும் இல்லம்மா, அங்கிள் தோசை நல்லா சாப்பிடுவார். ஆனா ஆண்டி, அங்கிளை பார்த்தா தோசை மட்டும் இல்ல, எல்லாத்தையுமே நல்லா சாப்பிடுற மாதிரி தான் தெரியும்.
ஏ ஒண்ணு பண்ணவா, இன்னைக்கு நான் இங்கேயே தோசை சாப்பிட்டுக்கவா?
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன். என்ன தோசை சாப்பிட்றேன்னு சொன்னோன்னே ஆண்டி குசி ஆயிட்டாங்க. என் புருஷனை பத்தி உனக்கு தெரியாது, இப்ப பாரு அவர் எப்படி சாப்பிட்றாரு.
ஓ அப்படியாக்கா, உட்காருங்க உட்காருங்க, இதோ நான் உங்களுக்கு தோசை போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னங்க, பாவம் சின்ன பொண்ணு. என்னம்மா இது, தோசை கடையில தோசை சாப்பிட்டா நமக்கு நல்லது தானே, இவங்க எதுக்கு பாவம்ன்றாங்க?
அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. சரி நம்ம தோசையை சுடுறேன், நீ எடுத்து எடுத்து கொண்டு கொடு சரியா?
இங்க வந்து இதே எடுபடி வேலை தானே.
அப்போ தென்காசி ஜில்லாவுக்கு கலெக்டர் வேலை இருக்கு, போறியா?
போறேனே.
முதல்ல இந்த தோசையை ஒழுங்கா கொடு, அதுக்கப்புறம் உன்னை கலெக்டர் வேலைக்கு போக சொல்றேன்.
இந்த அம்மா என்னைய நோஸ் கட் பண்ணிட்டே இருக்கா.
என்ன இன்னும் தோசை வரல?
அதுவானே இப்பதான் கல்லையே அடுப்புல ஏற்றிருக்கேன், கல் சூடாகட்டும்.
அம்மா அம்மா, அங்கிள் தான் ரொம்ப ஆர்வமா இருக்காருல்ல, சீக்கிரம் தோசை மாவு எடுத்து ஊத்துமா.
இரேண்டி, கல் சூடாகும் முன்னாடி தோசை கல்லை ஊற்ற முடியாது, உன் தலையில தான் ஊற்ற முடியும்.
நல்ல வேளை என் வீட்டுக்காரர் இன்னைக்கு இங்கேயே தோசை சாப்பிட்றாரு. நான் வீட்டில் போய் தோசை சுடுற வேலையிலேருந்து தப்பிச்சேன்.
தோசை மாவு நிறைய இருக்குல்ல?
ஏன் அங்கிள், தோசை மாவு இருந்தால் ஒரு டம்ளர் தரவா, குடிக்க போறீங்களா? அம்மா அம்மா, எப்படிம்மா தோசை சுடணும்? நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் அதை பற்றி சுட்டுருவேன்.
இங்க பாத்தியா, முதல்ல இந்த மாவுல உப்பை போட்டு கலந்துக்கணும்.
அம்மா, உப்பு அதிகமாக போட்டா ரொம்ப தப்புமா.
ஏ நாம என்ன வீட்டுக்கு அடி தோசை சுடுறோம், கட்டைக்கு தானே சுடுறோம். நிறைய உப்பு போட்டு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ருசியா இருக்க மாதிரி தெரியும்டி.
ஓ, இந்த ட்ரிக் வேற இருக்கா?
ஆமா ஆமா, அப்போதான் வீட்டில் போய் நாளைக்கு தோசை சுடும்போது உப்புச்சப்பு இல்லாத மாதிரி தெரியும். அடிக்கடி வந்து கடையிலே தோசை சாப்பிடுவாங்க.
அம்மா சொல்லக்கூடாதும்மா, உன் கைவசம் நிறைய ஐடியா இருக்கு போல.
மாவை நல்லா உப்பு போட்டு கலந்ததுக்கப்புறம் இதோ இந்த தோசை கல்லை சர்ருன்னு ஊற்றணும். ஊற்றும் போது முக்கியமாக சுர்ருன்னு சத்தம் கேட்கணும்.
ஏம்மா, ஒருவேளை சத்தம் கேட்கலன்னா நான் வாயிட்டு சுருன்னு சொல்லிக்கலாமா?
அடியே கிறுக்கி, தோசை கல்லு சூடா இருந்தா தான் சுருன்னு சத்தம் கேட்கும். நீ வாயிட்டு சுட்டா தோசை சுடுமாடி?
வாயிட்டு வடை சுட முடியும்னு சொல்றாங்க, ஏன் தோசை சுட முடியாதா?
உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு.
என்னடி இது, ஒரு தோசை ஆர்டர் போட்டா கொண்டு வர இவ்வளவு நேரம் ஆக்குதாங்க. நீ வேணா வீட்டுல வந்து எனக்கு தோசை சுட்டு தரியா?
ஐயோ என்னால முடியாதுங்க. உங்களுக்கு என்னால வீட்டில் தோசை சுட்டு தரவே முடியாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக கடையில இருந்தே தோசை சாப்பிட்டு போயிடலாம்.
இல்ல மாமனுக்கு நீ நல்லா தோசை சுடுவியேன்னு சொல்ல வந்த.
ஆமாண்ணா, அது மச்சான், அது மானங்கட்ட வேலை, கடையில தோசை சாப்பிட்றான்.
சின்ன பொண்ணு சீக்கிரம் தோசை சுடுமா, என் பொண்டாட்டி என் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா.
தோசைக்காரி தோசைக்காரி அஜால் குஜால் தோசைக்காரி, தோசை இப்போ வெந்துருச்சிடி.
என்ன சின்னத்தாய், நீ மட்டும்தான் பாட்டு பாடுவியா?
ஏன் நீங்களும் பாடுவீங்களா அங்கிள்?
ஆ சூப்பரா பாடுவேனே. ஆசை ஆசை இப்பொழுது தோசை திங்க ஆசை இப்பொழுது.
சரியான தின்னி பண்டாரங்கிறத என் புருஷன் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாரு. தின்னி பண்டாரம் தின்னி பண்டாரம்.
சட்னி இருக்கா இப்பொழுது?
அங்கிள் சட்னி இருக்கு, சாம்பார் இருக்கு.
அடியே அண்ணனுக்கு ஒரு தோசை இதோ கொண்டு போய் குடுறி.
இதோ கொண்டு போறேம்மா.
ஐ, தோசை, அதுவும் கோன் தோசை.
ஏ வருது வருது, ஏ விலகு விலகு, தோசை இங்கே வருது. தோசை தானா சட்னி சாம்பார் தானா? ஏ வருது வருது, விலகு விலகு, தோசை சுட்டு வருது. இந்தாங்க அங்கிள் சாப்பிடுங்க.
பாத்தியாடி வெண்ண மகளே, இவ தோசை எப்படி மொறுமொறுன்னு சுட்டிருக்கான்னு பாருடி.
பார்த்தேன்டா பரதேசி பயலே, ஒழுங்கு மாதிரியே தின்னுட்டு வந்துரு. மறுபடியும் இங்க தின்னுட்டு வீட்டுல வந்து தோசை கட்டா கொன்னு போடுவேன் உன்னை.
மொறு மொறுன்னு தோசை இருக்கும்போது உன் தோசையை எவன்டி வந்து சாப்பிடுவான்? ஞம் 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 ஞம். தோசை லைட்டா புளிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ அம்மா, அந்த அங்கிள் நீ சுட்ட தோசை மாவு புளிச்ச மாவுன்னு கண்டுபிடிச்சிருவாரோ?
அடியே அந்த ஆள் இப்போ 5வது தோசை சாப்பிட்றாரு. இதுக்கு மேலே கண்டுபிடிச்சா என்ன, பிடிக்கட்டா என்ன?
ஏ நீ வேணா ஒண்ணு சாப்பிட்டு பாருடி, லைட்டா புளிக்கிற மாதிரி இருக்கு.
அங்கிள் நீங்க வேணா தக்காளி சட்னி சொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், புளிப்பு தெரியாது.
ஓ அப்படியாமா, சரி சரி.
ஏண்டி ஏண்டி தக்காளி சட்னியை தொட்டு சாப்பிட சொன்ன?
அம்மா இதெல்லாம் ஒரு ராஜதந்திரம்மா. தக்காளி சட்னி எப்படினாலும் புளிக்க தான் போகுது. அதை தொட்டு சாப்பிட்டா என்ன தோணும்? தக்காளி சட்னி தான் புளிக்கும்னு தோணும். எப்படி ஐடியா?
சும்மா சொல்லக்கூடாது, ஆளு ஓமக்குச்சி மாதிரி இருந்தாலும் ஐடியா சும்மா அட்டகாசமா இருக்குடி.
ஆ அடுத்த தோசை கொண்டு வாமா.
என்னடி நானும் 10 தோசை சுட்டு கொடுத்துட்டேன், இன்னும் அந்த ஆளு தோசை சுட்டு கொண்டு வா கொண்டு வான்னு கேட்குறாரு. ஒரு கேப் விடாம சுட்டு சுட்டு கையெல்லாம் வலிக்குதுடி.
உனக்காவது தோசை சுட்டு வலிக்குதுமா, எனக்கு கொண்டு கொடுத்தே கை வலிக்குதுமா.
என்ன அன்னக்கிளியக்கா இப்படி சிரிக்கிறீங்க?
அதானே ஆண்டி ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? 10 தோசைக்கே சும்மா தலை சுத்துதா?
ஆமாக்கா, எங்களுக்கு வியாபாரம் தான் இருந்தாலும் சடனாக 10 தோசை சுட்டு கொடுத்ததே கையெல்லாம் வலிக்குது.
என்ன நீ 10 தோசைக்கே இப்படி சொல்ற? நான் குறைஞ்சதே ஒரு 18 தோசை சாப்பிடுவேன்.
என்னது குறைஞ்சது 18 தோசையா?
இது ஆனியன் ஊத்தாப்பமா இருந்தா 20 25 கூட சாப்பிடுவேன்.
இது வயரா இல்ல ட்ரம்மா?
சாதா தோசைக்கு இப்படி சொன்னா எப்படி? நெய்யெல்லாம் ஊத்தியாச்சுன்னா ஒரு 30 35 தோசை கூட சாப்பிடுவேன்.
என்ன அன்னக்கிளி அக்கா 1 2 3 சொல்ற மாதிரி உங்க ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டே போறாரு, என்னாச்சு?
அடி போடி பைத்தியக்காரி, நான் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்டி. என்ன ஆண்டி சொல்றீங்க, அங்கிள் கிட்ட மாட்டிக்கிட்டீங்க? ஆமா சின்னத்தாயி, என் சோக கதையை கேளுன்னு ஒரு பெரிய கதையே சொல்லலாம். இந்த ஆளு விட்டா தோசையை தின்னுக்கிட்டே இருப்பாரு. 2 நாள் 3 நாளைக்கு சேர்த்து மாவு அரைச்சி வச்சா ஒரே நாளில் தோசை சுட்டு கொடுத்தே அந்த மாவு காலியாக போகும் தெரியுமா?
அண்ணன் சொல்றத பார்த்தா அண்ணனே அவ்வளோ தோசையும் சாப்பிட்டுருவார் போல. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
எனக்கு இல்லாட்டா கூட பரவாயில்லடி, பிள்ளைங்களுக்கு கூட இல்லாமல் மொத்தமாக மாவு எல்லாத்தையும் இவரே தோசை சுட சொல்லி சாப்பிட்டுருவாருடி. நானும் என் பிள்ளைங்களும் பழைய சோறு தாண்டி சாப்பிடுவோம். ஐயோ ஆண்டி, நீங்கள் ரொம்ப பாவம்ல. அதனால தான் நான் வீட்டில் தோசைக்கு மாவு அரைக்கிறதே இல்லை. வேணா இந்த மாதிரி கடையில் வந்து சாப்பிட்றது.
நீங்க தப்பிக்கிறதுக்காக இன்னைக்கு என்ன மாட்டி விட்டுட்டீங்க போல.
என்ன பொண்ணு, ஒரு ரகசியம் சொல்றேன் கேட்டுக்க. சொல்லுங்க ஆண்டி சொல்லுங்க, இந்த ரகசியத்தை சொல்லுங்க.
அப்படி என்னக்கா ரகசியம்?
ஏன் புருஷன் ஒரு dosa psycho, dosa psycho, dosa psycho.
Friends, உங்க வீட்டில் இருக்க தோசை சைக்கோ பேரை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.